அதாவது காலேஜில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு சிலபஸ் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கிலீஷ் கூட ஒரு சிலபஸ் தான். ஆனால் அவங்களுடைய பேச்சு திறன், அதாவது ஆங்கில மொழித்திறன், ஆங்கிலத்தில் வந்து இன்னொருத்தரோடு தொடர்பு கொள்ளும் திறன், இதை வந்து உருவாக்கினா மட்டும்தான் அவங்க ஒரு வேலைக்கு போக முடியும். வேலைங்கிறது வந்து முதல்ல எப்படி இருந்ததுன்னா, அவங்க சொன்ன வேலையை செஞ்சால் போதும். இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, வேலை சொல்லாமல் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து என்ன எங்களுடைய லாங்குவேஜ் சொன்னால் ஹியூமன் கேபிட்டல். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து பணம் வந்து ஒரு முதலீடு. அதே மாதிரி ஒரு தொழிற்சாலை அல்லது தொழில் நிறுவனத்துக்கு வந்து ஒரு மனிதனும் ஒரு முதலீடு தான். அந்த முதலீடுங்கிற மனிதனை வந்து வாடகைக்கு எடுக்கிறவங்க அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபெக்டிவாக இருந்தால் மட்டும்தான் அந்த மிஷினுக்கு வாடகை கொடுக்குற மாதிரி மனுஷனுக்கு வாடகை கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இந்த பழைய ஓடாத மிஷினை வச்சுட்டு வாடகை கொடுக்க வேண்டியதில்லை, திறனற்ற மனிதர்களை வச்சு போட்டு சம்பளம் கொடுக்க வேண்டியதில்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அவர்களுக்குள்ள முதல்ல மொழித்திறன், அதுக்கடுத்து சமூகத்திறன், பிரச்சனைகளை கையாளும் திறன், பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும் திறன், எப்பவுமே வந்து சூழலுக்கு ஏற்ப அடாப்டேஷன் ஸ்கில்னு சொல்கிறோம். அதாவது தன்னை தகவமைத்து கொள்ளும் திறன், இதெல்லாமே வந்து உருவாக்கணும். இது வந்து நாங்கள் சொல்லித்தரோமா அப்படின்னா இல்லவே இல்லை. எங்களது வந்து டீச்சிங் புரோட்டோக்கால் கிடையாது, தெரப்பியூட்டிக் புரோட்டோக்கால். அவங்கள வந்து ஒரு ஒரு செயலில் ஈடுபடுத்தி அது டெய்லி அவங்க அந்த செயல்பாடுகளில் எதெல்லாம் அவங்களுக்கு தடையாக இருந்தது, எதை சமாளிக்க முடியலைங்கிறது தெரிஞ்சுட்டு அதை எங்களோட கன்சல்டேஷன் பண்ணணும். அப்படி அவங்க வந்து தான் செய்கிற செயல் செய்ய முடியலன்னா நாங்கள் வந்து அவங்களுடைய செயல்திறனை வந்து கண்டறிந்து மாற்றுவதற்கு தொடர்ந்து வந்து செயல்முறைகளை நாங்கள் கொடுப்போம். நாங்கள் கொடுக்குறது ட்ரைனிங் கிடையாது. ட்ரைனிங் அப்படிங்கிறது ஒரு பர்மனெண்ட்டான ஒரு விஷயத்தை வந்து செய்யறதுக்கு ஏற்கனவே முடிவு பண்ண முடிவு பண்ண வழியில் செய்கிறதா ட்ரைனிங். ஆனால் லேர்னிங் அப்படின்னா அந்த சூழல் எதுவானாலும் இருக்கலாம், அந்த சூழலுக்கேற்ப தன்னை தகமைத்து கொண்டு உடல் இயக்கம் அறிவு இயக்கத்தில் செயல்படணும். நாங்கள் மனம்ங்கிற வார்த்தையை வந்து எடுத்துக்கொள்வதில்லை. ஏன்னா மனம்ங்கிறது அந்த காலத்துடைய கருத்து கோட்பாடு. ஆனால் மனம்ங்கிறதுனுடைய எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் MSK உளவியல் கோட்பாட்டின்படி மனம்ங்கிறது செயல்படும் ஒரு அமைப்பு. அதுதான் நாங்கள் வந்து அறிவே மனம்னு சொல்கிறோம். அந்த மனம்ங்கிறது அறிவு தான். அந்த அறிவு செயல்படும் நிலை, அறிவு தன்னை வந்து எவ்வாறு உயர்த்தி கொள்ளும் நிலை, இது இருந்தால் மட்டும்தான் அவங்கள வளர்ச்சி கொண்டு போக முடியும். அப்போ இப்போ வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அவங்களுடைய ஜாப் ஃபிட்னஸ், அதாவது கார்ப்பரேட் ஜாப் ஃபிட்னஸ்ன்னு சொல்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் கார்ப்பரேட் ஜாப் இன்டெலிஜென்சின்னு சொல்கிறோம். ஒருத்தர் வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க சொல்கிறத புரிஞ்சு கொள்ளும் திறன், அதில் ரெண்டு புரிந்து கொள்ளும் திறன் இருக்குது. ஒன்று வந்து அவங்க வார்த்தை ரீதியான அந்த வார்த்தையை புரிந்து கொள்ளுதல், வார்த்தை என்ன செயல் செய்யணுமோ அந்த செயலை புரிந்து கொள்ளுதல். ஒன்று வந்து அந்த வார்த்தையை புரிந்து கொள்ளுதல், இதை வந்து அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறோம். அது என்ன செயலை சொல்கிறாங்க அந்த செயலுக்கான வார்த்தைன்னு சொல்கிறது காம்ப்ரிஹென்ஷன் சொல்கிறோம். இதை அவங்களுக்கு இருக்குதான்னு பார்த்துட்டு இதை கொண்டு வருவோம். நிறைய பெற்றோர்கள் என்னென்னா, என் பையன் நல்லா பேசுகிறான், நல்லா செய்கிறாங்கிறாங்க. அப்படி செய்கிறவங்க ஏன் அவன் அவன் வேலைக்கு போகலை? உங்கள்கிட்ட எல்லா திறமையானவங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் சொல்கிறாங்க. அப்படி தான் வேலைக்கு போகணும்ல, ஏன் வேலைக்கு போக முடிய மாட்டேங்கிறாங்க? இன்னும் ஒரு சிலரில் இப்போ லேட்டஸ்ட்டாக வா பார்க்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, போய் ஒரு மாதம் கூட வேலைக்கு போகிறதில்ல. எனக்கு வந்து வேலைக்கு போகிறது பிடிக்கலைங்கிறாங்க, அல்லது அந்த வே வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் கொடுங்குறாங்க. எப்படி வந்து ஒரு செய்யாத ஒரு விஷயத்தை வந்து புரியாத விஷயத்தை செய்ய முடியும்? அப்போ இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜாப் ஃபிட்னஸ், அதாவது டபுள் இன்னு சொல்கிறோம். ஒன்று எம்ப்ளாய்மெண்ட் ஃபிட்னஸ். இல்லை சார் அவன் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கே போகலை, ஆனால் வந்து ஒரு தொழில் செய்யலாம், ஆண்டர்பிரனராக மாற்றுறான் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பண்ணக்கூடிய கன்சல்டேஷன் வேறு. எம்ப்ளாயாக இருந்து போகணுங்கிறது வந்து அதுதான் விதி. ஆனால் பல பேர் வந்து நான் போய் அப்படிலாம் வேலை செய்கிற அளவுக்கு வந்து நான் ஒன்றும் மோசமாக போகலை, எங்கிட்ட இருக்கிற வசதிக்கு நான் நூறு பேர்த்துக்கு வேலை கொடுக்க முடியும், நான் ஏன் அவங்ககிட்ட வேலைக்கு போகணும், நீ பணத்தை கொடுன்னு பேரண்ட்கிட்ட பணம் வாங்குறவங்களுக்கு நீ என்ன செய்வீங்க? பல பேரண்ட் வந்து எங்கிட்ட இருக்கிற சொத்தை காப்பாற்றுறதுக்கு பத்து தலைமுறை வரும் சார், எதுக்கு இன்னும் என் பையன் இன்னொரு இடத்துல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி உள்ள குழந்தை வளர்க்கப்படுறதுக்கும் என்ன வேணும், அதைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் என்னென்னா, தேனி அது வந்து பூவிலிருந்து தேன் எடுத்து வந்து நம்மகிட்ட கொடுக்குது. ஆனால் அந்த தேனி வந்து நமக்கு கொடுக்குறப்ப தான் அது வந்து நல்லா இருக்கும். தேன் நிறைய சேர்த்திட்டேன்னு சொல்லிட்டு தேனுக்குள்ளேயே உள்ளே வந்துச்சுன்னா அதே தேனி செத்து போயிடும் இல்லையா? நீங்கள் பணக்கார குழந்தைகள் ஏன் அழிவை நோக்கி போகிறாங்கன்னா, அந்த செல்வம் இவங்க சேர்த்தது, இதை அனுபவிக்க கொடுக்குறப்ப வந்து அனுபவிக்கிறவங்க எப்படி தெரியும், அறிவு வரும் வராது. அப்போ என்னென்னா அதுதான் வந்து அவங்களுடைய செல்வ இழப்புக்காக காரணமாக இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை நிறைய ஊர்களில் நாங்கள் ஸ்டடி பண்ணதில் எங்ககிட்ட வந்து கிளைண்ட் அடிப்படையில் பார்க்கல, இரண்டாம் தலைமுறை வந்து யாரும் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, இருக்கிற செல்வத்தை பணத்தை அழிச்சிடுறாங்க. இதை மாற்றுறதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து அவங்கள அவங்களுடைய அந்த லேர்னிங் ஸ்கில், அதாவது கற்றல் அப்படிங்கிறது தொழில் கற்றல், கல்வி கற்றல், சமூக கற்றல், ஆரோக்கியத்தை கற்றல், அதே மாதிரி பணத்தை செலவழிக்க கற்றல், பணத்தை சேர்க்க கற்றல், இப்படி இருக்குது. இதில் வந்து ஏடிஹெச்டின்னு சொல்லுவோம். படிப்பு ஒருத்தர் வரலைன்னா அட்டென்ஷன் டிஃபிஷியன்சி ஹைப்பர் ஆக்டிவ் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். இதே மாதிரி அவங்க வாழ்க்கைக்கு ஃபிட் ஆகலைனாலும் இது வந்து லைஃப் ஏடிஹெச்டின்னு சொல்கிறோம். அவங்க வாழ்க்கைக்கு ஃபிட் ஆக மாட்டாங்க, வீட்டில் உள்ள காசை செலவு பண்ணுவாங்க, வீட்டில் ஆயிரம் பேர்த்து சண்டை போடுவாங்க, அவங்க சொல்கிறத கேட்கலின்னா அப்பா அம்மாவே அடிச்சு போடுவாங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேரண்ட் வந்து குழந்தைங்களால அடிக்கப்படுறாங்க, அடி வாங்கப்படுறாங்க. பணத்தை வந்து கொடுக்கலைன்னா அந்த பேரண்ட்டவே வந்து இவங்க கொலை செய்கிற அளவுக்கு போயிடுறாங்க. காரணம் என்னென்னா அந்த குழந்தையுடைய தவறு கிடையாது, இவர்கள் வளர்ப்பு முறை. அந்த குழந்தைகளுக்கு வந்து எதையும் கவனிக்கும் திறனும் புரிந்து கொள்ளும் திறனும் செயல்படும் திறனும் செயலுக்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளும் திறனும் இல்லைங்கிறத பெற்றோர்கள் தெரிஞ்சிருந்தும் அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணனுடைய விளைவு தான் அந்த குழந்தையினால இவங்க அழிக்கப்படுறாங்க.
அப்போ என்னென்னா, ஒரு கார்ப்பரேட் ஃபிட்னஸ்ங்கிறது வந்து பெருநிறுவனம் வந்து ஒரு வேலைக்கு எடுக்கிறதுக்கு என்ன தகுதி வச்சுருக்குது. இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஏமாற்று வேலை நடந்தது. என்னென்னா பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறது. எப்படி வந்து ஸ்கூலுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து ஒரு சிலபஸை கொடுத்தாங்களோ பிளேஸ்மெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டா இந்த இந்த ட்ரைனிங் கொடுத்ததை வச்சு அவங்க பாஸ் பண்ணிடுவாங்கன்னா அந்த நிறுவனம் என்ன அவ்வளோ மோசமான நிறுவனமா? வேலைக்கு போகிற ஆளவே இப்படி பண்ணான்னா வேலை கொடுக்குற ஆள் எவ்வளோ திறமையாக இருப்பான் இல்லையா? ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டுருக்கு. ஐடியில் வந்து யாரோ ஒரு சிலர் ஜெயிச்சிட்டாங்க அல்லது நல்ல சம்பளம் வாங்குறதுக்காக எல்லாமே அப்படித்தான் இருப்பாங்கன்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் ஐடி ஐடின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி படிக்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சிங்கிறது வந்து ஒரு நிறுவனம் தன்னுடைய வேலைகளை மனிதனை விட்டு போட்டு மிஷினை வச்சு செய்யக்கூடியது. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம், ஏஐ வந்து டெவலப் பண்ணி கொடுத்த எட்டாயிரம் இன்ஜினியர்ஸை அந்த ஏஐ டெவலப் பண்ண முன்னாடி வெளியே அனுப்பிச்சிருச்சு. ஏன்னா உனக்கு பதிலாக அது இருக்குது, அப்போ நீ எதுக்கு? நாங்கள் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்சி, அது வந்து செயற்கை நுண்ணறிவு, நாங்கள் உருவாக்குறது இயற்கை நுண்ணறிவு. அது கற்றலுக்கானது, வாழ்க்கைக்கானது, படிப்புக்கானது, சமூகத்துக்கானது, குடும்பத்துக்கானது. இதை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து அவங்களுக்கு முதல்ல வந்து ஆங்கிலத்திறன் அவசியம். ஆங்கிலத்திறனை வந்து நாங்கள் உருவாக்குறதுக்கு வந்து நாங்கள் கிளாஸ் ரூம் கிடையாது. அவங்களுக்கு வந்து மொழி சார்ந்த ஆற்றல், அதாவது வந்து பேச்சில் வந்து வார்த்தைகள் வருதா, எத்தனை வார்த்தைகளை வந்து அவங்களால எடுத்துக்க முடியுது, அந்த பேச அதாவது பேசுறதுக்கு முன்னாடி சிந்திக்கிறோம், சிந்திக்கிறதுக்கும் அந்த சிந்தனை போய் அந்த சரியான வார்த்தை எடுத்துகிட்டு வர்றதுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது ஏன் வந்து சொல்லிட்டு அவங்களுடைய அதாவது சைக்கோ லிங்குஸ்டிக்னு சொல்கிறோம், உளவியல் சார்ந்த மொழித்தன்மையுடைய த அவங்களுடைய வெளிப்படுத்தும் தன்மை அல்லது மொழித்தன்மையை வந்து புரிந்து கொள்ளும் தன்மை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சி தான் நாங்கள் மாற்றுறோம். நாங்கள் தான் நாங்கள் சொல்கிற மாதிரி அவங்க அதை ப்ராக்டிஸ் கொண்டு வரணும்.
படிச்சுட்டு
படிக்கவே நாங்கள் எதுவுமே சொல்லியே தரமாட்டோம்.
ஓ!
எங்களுடைய மெத்தடே வந்து A T M, no advice, no tutorial, no medicine. அவங்களுக்கு நாங்கள் சொல்லியே தர மாட்டோம், நாங்கள் அதை செய்ய வைப்போம். பாட்டு பாடுறதை வந்து இப்படி பாடு இப்படி பாடுனா சொல்லுவாங்க, பாட்டை வந்து இப்படி செய்ய சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் வந்து நாங்கள் அவங்கள மென்டாரிங் பண்ணுறோம். மென்டாரிங்கிறது பதினேழாம் நூற்றாண்டில் அரசர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி முறை. அந்த அவங்கள வந்து செயல்வழி திருத்தம். நாங்கள் பண்ணுறது வந்து டீச்சிங் கிடையாது, செயல்வழி திருத்தம். ஒவ்வொரு ஆக்டிவிட்டியாக செய்ய சொல்லுவோம். அதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய ஃபீட்பேக் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு இது வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தான் ஃபீட்பேக். நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ண பின்னாடி உங்களுக்கு என்ன மாற்றம் வருது, எல்லா மாற்றம் வரல, ஏன் வந்து தடையாகுதுன்னு கண்டுபிடி திரும்ப உங்களை வந்து அந்த கற்றலுக்குள் ஈடுபடுத்துவோம். உங்களுடைய லிங்குஸ்டிக் ப்ரொஃபைல், மொழி சார்ந்த தன்மை எப்படி இருக்குது, அந்த மொழி சார்ந்த தன்மை மொழி வார்த்தைகளை எப்படி உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அதை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற தனியாக வந்து வொக்காபுலரி அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். அதை நாங்கள் அதிகப்படுத்துவோம். யோசிக்கிறது ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று வந்து புதிதாக ஒன்றை யோசித்தல் அல்லது ஏற்கனவே ஒன்றை யோசித்தல். புதிதாக ஒன்றை யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கண்டென்ட்னு இல்லாமல் எப்படி வர தெரியும்? அப்போ யோசிக்கிறதுக்கு எது எதெல்லாம் தேவை? யோசித்தல் அப்படிங்கிறதே வந்து திங்கிங், டிசைனிங் சொல்கிறோம். அதுதான் நாங்கள் வந்து உங்களுடைய சிந்தனையை வந்து வடிவமைத்து இப்படி இதை சிந்திக்கணும்னு சொல்லி உங்களுக்கு டைரக்ட் பண்ணுறோம். அதன் வழியில் நீங்கள் போன முன்னாடி அதை மாற்ற முடியும்.
இப்போ இது வரைக்கும் நம்ம எப்படியெல்லாம் பழகியிருக்கோன்னா, ஒன்று நம்ம பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா மற்றவங்க வந்து டீச்சிங்குங்கிற முறையில் சொல்லி கொடுத்துருவாங்க, அது செய்கிறோம். படிப்பு சொல்லிக் கொடுக்குறாங்க, செய்கிறோம். எழுதுறது மனப்பாடம் பண்ணி எழுதுகிறோம். இதோட விளைவு, ஒரு பக்கத்தில் வீட்டில் இருந்து அடுத்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கடைக்கு குழந்தைங்கனால போக முடிய மாட்டேங்குது, போக தெரியல. அப்போ அவங்க வளர்ந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தேழு வயசு ஆகிறப்போ கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகணுன்னா தயக்கம் வருது, பயம் வருது, பதட்டம் வருது, போக தெரியல. அப்போ அந்த கோயம்புத்தூர் டு சென்னை போகிறதுக்கு பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, கைட் பண்ணுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, நூறு தடவை சொல்லுவாங்க, பணத்தை கொடுப்பாங்க, டிக்கெட் போட்டு தருவாங்க, எல்லாம் பண்ணால் அவங்க கம்ஃபர்டபுளாக போயிட்டு வருவாங்க. அது கம்ஃபர்டபுளாக ஏசி பஸ்ஸு இந்த மாதிரி கொடுத்தா தான் போக தெரியும். இவங்களா போய் டிக்கெட் எப்படி எடுக்கணுங்கிறது தெரியாது. எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் ரிஸ்க் எடுக்கல, எனக்கு வேண்டாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, இவ்வளோ ரிஸ்க் எனக்கு தேவையில்லை, அதுக்கு ஈஸியாக இங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட கம்ஃபர்டபுள்லேயே போவாங்க.
இந்த பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் அப்படிங்கிறத பற்றி ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். பக்கத்தில் ஒருத்தர் கேட்குறாரு, அது என்னங்க பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்னு சொல்கிறீங்க? எங்கள் ஏரியாவில் வந்து பண்ணையத்தில் ஆள் சேர்த்து விடுறதும்பாங்க, அதானே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கு.
ம். நேச்சுரலா அப்படிதான்.
சரி, பண்ணையத்தில் வந்து வே சேர்றதுக்கு உங்க நான் இதெல்லாம் கேட்போம், உனக்கு இப்படி வந்து மாட்டுக்கு தண்ணி வைக்க தெரியுமா, ஆட்டுக்கு தண்ணி வைக்க தெரியுமான்னு இப்படி ஒரு பத்து கேள்வி கேட்போம். நீ சரின்னு சொல்லிடுவ, உன்னை கூப்பிட்டு வேலைக்கு எடுத்துக்குவோம். ஆனால் அங்கே வேலை செய்யலைன்னா நான் வச்சுக்க மாட்டேன், திருப்பி அனுப்பிச்சிருவோம்ல. அப்போ பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் வேணுமா இல்லை ப்ராக்டிஸ் ட்ரைனிங் வேணுமான்னு கேட்டார். இது ஒரு விவசாயி கேட்டார். அப்போ நாங்கள் என்ன ஆனால் அப்போ தான் நாங்கள் சொன்னோம், நிறைய கம்பெனிஸ் வந்து முதல்ல இருந்த ஃபார்மேட்லேயே இருக்காது, இப்போ வந்து நிறைய மாறிடுச்சு. ஒரு ஒரு மாதம் வேலைக்கு செட்ட செட் ஆகலைன்னா அவங்கள வச்சு வேலை செய்யறதுக்கு விரும்புவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அவங்களால லாஸை ஏன் நம்ம எடுத்துக்கணும்? அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, வேலைக்கு போன பின்னாடி அங்கே இருக்கிற சூழலை வந்து கையாளுவதற்கு வந்து ஜாப் ஃபிட்னஸ் தெரப்பின்னு ஒன்று வச்சுருக்கோம். அவங்க வேலைக்கு ஜாயின் பண்ண முன்னாடி டெய்லி எங்களுடைய கன்சல்டேஷன் அதுக்கிட்ட எடுத்துகிட்டு அந்த ஒவ்வொரு ப்ராசஸும் எப்படி செய்யணுங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம்.